மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே Ask M2W Anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்தில் நாம பேச போகிற தலைப்பு வீட்டு கடன்கள். அநேகமாக வீடு வாங்கக்கூடிய ஒவ்வொரு நடுத்தர வர்க்கத்தினரும் சம்பளதாரரும் ஒரு வீட்டுக்கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஏன்னா வீடுடைய விலை மிக அதிகம். அந்த மொத்த விலையும் நாம் சொந்த பணமே போட்டு வாங்கணும்னா எவ்வளவு நாளாகும்னு யாருக்கும் தெரியாது. அதனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த வீட்டினுடைய விலை நமக்கு சரியாக படும்போது, நம்ம செலுத்த வேண்டிய நம்முடைய பங்கு தயாராக இருக்கும்போது ஒரு வீட்டு கடனை வாங்கி ஏன் நாம் வீடை வாங்கக்கூடாது, இதை ஏன் இன்னும் தள்ளி போட வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குமே வருகிறது. இப்பொழுதெல்லாம் அந்த எண்ணம் எல்லோருக்கும் சற்று சீக்கிரமே வருகிறதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடியெல்லாம் வீட்டு கடன் வாங்கி வீடு வாங்குறவங்க 40 வயதை கடந்த பிறகு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எல்லோருமே இள வயதிலேயே கிட்டத்தட்ட திருமண காலத்துக்கு அருகாமையிலேயே இந்த முடிவை எடுக்கிறார்கள். ஒரு வீட்டுக்கடனை வாங்கும்போது அந்த கடன் வாங்கக்கூடிய அந்த முடிவு எப்படி அமைய வேண்டும், அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். முதல்ல ஒரு வீட்டினுடைய மதிப்பில் எவ்வளவு பணம் நம்முடையதாக இருக்க வேண்டும், எவ்வளவு பணம் கடனிலிருந்து வர வேண்டும். பொதுவாக வீட்டை வாங்குபவர்கள் என்ன பண்ணிட்டு வராங்கன்னா, சமீப காலங்களில் மொத்த வீட்டினுடைய மதிப்பில் அதிகப்படியாக யார்கிட்ட கடன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அணுகுமுறையில தான் அவங்க இந்த முடிவையே எதிர்கொள்கிறாங்க. இது ஒருவருடைய நிதி ஆதாரங்கள் குறைவாக இருப்பதாலும் வீட்டை வாங்க வேண்டும் என்று அவசரப்படுவதாலும் அந்த வீட்டின் விலை எட்டாத ஒரு இடத்தில் இருக்கும்போது அவங்களால அதை எளிதில் மீட் பண்ண முடியாதனாலையும் இந்த அணுகுமுறை அதிகமாக தெரிகிறது. ஆனால் அடிப்படையில் வீட்டுக்கடனை வாங்குவதற்கு முன்னாடி நம்முடைய பங்கு எவ்வளவு இருக்க வேண்டும்ங்கிறத நாம் தெளிவாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை 25-40% வரை ஒரு வீட்டின் மதிப்பில் நம்முடைய பணத்தை நாம் முதலீடு செய்ய வேண்டியது மிக அவசியம். நீங்கள் கடன் வாங்க போகும்போது இதை விட குறைவாக இருந்தால் கூட கடன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் ஒன்றுமே கொடுக்காம கூட வீட்டு கடன் வாங்கக்கூடிய ஒரு சலுகை பலருக்கு கிடைத்தது. ஆனால் அந்த ஒரு சலுகையை உபயோகித்து வீடு வாங்கியவர்கள் லாபத்தை அடையவில்லை, நஷ்டத்தை தான் அடைந்தார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய பணத்தை நாம் அதிகமாக போட்டு ஒரு வீட்டை வாங்கும்போது கடனுடைய அளவு நம்ம கண்ட்ரோல்குள்ளே இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கடனை திருப்ப செலுத்த வேண்டிய அந்த கால அவகாசம் நமக்கு சீக்கிரமே முடிஞ்சிடும். எப்பவுமே கடனை வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்கு அந்த கடனை வாங்கினாலும் அதை விட முன்னாடியே அந்த கடனை திருப்பி செலுத்த நாம் கண்டிப்பாக முயற்சிக்க வேண்டும், பாடுபட வேண்டும். ஸோ உங்கள் பங்கு 25-40% இருக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்தது வட்டி காலம். இன்னைக்கு வங்கிக்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா 20 வருஷத்துக்கு கூட கடன் கொடுக்க வங்கிகள் ரெடியாக இருக்காங்க, ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் ரெடியாக இருக்காங்க. ஆனால் 20 வருட காலம் என்பது மிக அதிகமான ஒரு காலகட்டம்னு நினைக்கிறேன். அப்போது நீங்கள் அந்த வீட்டிற்கு நீங்கள் செலவு பண்ணுற பணம் ரொம்ப அதிகமாக இருக்கும், வட்டி ரொம்ப அதிகமாகிடும். ஆகவே அந்த காலகட்டத்தை குறைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. என்னை பொறுத்தவரை வீடு வாங்கும் ஒவ்வொரு நபரும் ஒரு 8 ஆண்டுக்குள்ள அந்த கடனை திரும்ப செலுத்த பாடுபட வேண்டும். 8 வருஷத்துல நீங்க ஒரு கடனை கரெக்டாக திருப்பி செலுத்துனீங்கன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்னன்னா, அடுத்த 8 வருஷத்துல நீங்க பணத்தை சேமிச்சு அந்த பணத்திலேருந்து ஒரு ஓய்வு ஊதியம் மாதிரி ஒரு கார்பஸை கிரியேட் பண்ண முடியும்.
அதே நீங்கள் இந்த 8 வருஷத்துக்கு செலுத்த வேண்டிய பணத்தை 20 வருஷத்துக்கு செலுத்தினீங்கன்னா நீங்கள் உங்களுக்காக ஏற்படுத்த வேண்டிய மற்ற சேமிப்புகளை ஏற்படுத்த தவறிவிடுவீர்கள். ஆகவே இந்த வட்டி காலம் என்பது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். ஒருவேளை அவங்க 20 வருஷம் டைம் கொடுத்தா கூட நீங்கள் அதை வந்து திருப்பி கட்டுறதுக்கான எல்லா விதமான உரிமைகளையும் உங்கள் வசம் வைத்திருக்க வேண்டும். ரீபேமெண்ட்டுக்கு எந்த விதமான ஃபைனும் இருக்கக்கூடாது. ஆண்டுதோறும் உங்களுக்கு ஒரு தடவையாவது ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கான வசதி இருக்க வேண்டும். அந்த பணத்தை திருப்பி வேகமாக செலுத்தி அந்த கடனை 8 ஆண்டுகளுக்குள்ள அடைக்கிறதுக்கு நீங்கள் பாடுபட வேண்டும். அப்போ அந்த ரீபேமெண்ட்டுன்னு சொல்கிறது, அது ப்ரீபேமெண்ட் சொல்கிறோம், முன் பணம் அளிப்பு. அதுக்கு எந்த விதமான செலவுகளையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அனுபவிக்கக்கூடாது. அப்புறம் எந்த மாதிரியான ஃப்ளாட்டை வாங்கணும் அப்படிங்கிறது, பொதுவாக ஒரு கட்டடத்தை கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அதை வந்து ப்ரீ புக்கிங்னு சொல்லி விற்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு வகையான வர்த்தகம். இன்னொரு வகையான வர்த்தகம், இந்த ஃப்ளாட் ரெடியாக இருக்குது, நீங்கள் நாளைக்கே இதில் உங்கள் வீட்டை நீங்கள் மாற்றி அந்த இடத்துக்கு வந்து குடிபெயரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வர்த்தகம். என்னை பொறுத்தவரை ரெடி டு யூஸ் அல்லது ஆல்மோஸ்ட் ரெடி டு யூஸ் அப்பார்ட்மெண்ட்ஸையோ வீடியோ வாங்குறது தான் ஒருத்தருக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா இந்த ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் ரிஸ்க்னு சொல்லக்கூடிய அந்த ரிஸ்க் உங்கள் மேலே வரக்கூடாது, அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. அந்த ரிஸ்க்கை டெவலப்பர் எடுத்து அவங்க வந்து ஓரளவுக்கு இதை கம்ப்ளீட் பண்ணி ஒரு 6 மாதத்தில் முடிச்சு விடுவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடியதை வாங்கினால், அப்போ அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் போய் உங்களுக்கு என்ன மாதிரி டைல்ஸ் வேணும், என்ன மாதிரியான வுட் ஒர்க் வேணும், அல்லது என்ன மாதிரியான சில சலுகைகள் வேணுன்றதை நீங்கள் அந்த ஃபைனர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அந்த இடத்துல உங்களுடைய தேர்வுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அமைத்து கொள்ளலாம். ஸோ ப்ராஜெக்ட் ரிஸ்க்குங்கிறது என்னை பொறுத்தவரை வீடு வாங்கும்போது அமையவே கூடாது. என்ன காரணம், ஏன் இதை சொல்கிறேன்றதை தெளிவாக எல்லோருமே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த ப்ராஜெக்ட் முடியாமல் இருந்தால் கூட அந்த கடனை கட்ட வேண்டிய நிர்பந்தம் உங்கள் மீது இருக்கிறது. வீடே பெறாம பல பேர் பல ப்ராஜெக்ட்ல இன்னும் கடனை அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு நிச்சயமாக நடக்கக்கூடாது என்ற ஒரே குறிக்கோளோடு தான் சொல்கிறேன். அந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட முடியிற தருவாயில் நீங்கள் அந்த உங்கள் வீட்டை வாங்கினா அது உங்களுக்கு ரொம்ப சேஃபான ஒரு வழி. அந்த பில்டிங்கை கட்டும்போது அவங்க கொடுக்குற டிஸ்கவுண்ட்டு உங்களுக்கு தேவையில்லை. அதை நீங்கள் விட்டுட்டு எப்போ ரெடியாக இருக்கோ அந்த ஸ்டேஜில் வாங்குங்க. ஏன்னா அந்த ஸ்டேஜில் இருக்கிற பில்டிங்ஸ்க்கு உங்களுக்கு விலையை கூட குறைத்து கொடுப்பதற்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. உங்களால் பேரம் பேசி கூட வாங்க முடியும். ஏன்னா அவங்க உடனடியாக அந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போகணும்னு அவசரப்படுவாங்க. அந்த ஸ்டேஜில் இருந்த அவசரத்துக்கு உங்களுக்கு பணம் நீங்கள் நிறைய சீக்கிரமாக கொடுத்து உங்களுடைய பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்தால் உங்களால் விலையை கூட ஓரளவுக்கு குறைத்து வாங்க முடியும், அல்லது சில அதிகபட்சமான சலுகைகளை பெற முடியும்.
ஆகவே இந்த வீட்டுக்கடனை எப்போ வாங்கணும், எவ்வளவு நம்மளுடைய பணம் அதில் முதலீடாக இருக்க வேண்டும், வட்டி காலம் என்ன, இந்த வட்டி காலத்தை எப்படி குறைக்க வேண்டும், அதாவது எந்த காலத்துக்குள்ள அந்த கடனை முழுவதுமாக திருப்ப அடைக்க வேண்டும், அந்த வட்டியை நம்ம திருப்பி வட்டி காலத்தை குறைக்கும் போது நம்ம கடனை திருப்ப கொடுக்கும்போது நமக்கு எந்த விதமான செலவுகளும் அதற்கு அதிகபட்சமாக நமக்கு நம்மில் திணிக்கப்படக்கூடாது. அந்த வீட்டை நம்ம தேர்வு செய்யும் போது அந்த வீடு நமக்கு உரிய நேரத்தில் கிடைக்குமா கிடைக்காதான்ற அந்த ரிஸ்க் கம்ப்ளீட்டாக எலிமினேட். இவை அனைத்தையும் நீங்கள் மனதில் கொண்டு வீட்டுக்கடன் என்ற அந்த ஏரியாக்குள்ளே வரணும். இது எல்லாத்தையும் நீங்கள் புறந்தள்ளிட்டு வீடு வாங்கணுன்ற ஒரே ஆசையோட கண்ணை மூடிக்கொண்டு ஒரு முடிவை எடுத்தால் அதன் விலையை நீங்கள் கொடுக்க நேரிடும். அது உங்களுக்கு வரக்கூடாது என்ற ஒரு ஆர்வத்தோடு தான் இந்த பதிவு. எல்லோரும் வீடு வாங்க வேண்டும். வாங்கும்போது இந்த விஷயங்களை மனதில் கொண்டு கவனமாக உங்கள் தேர்வுகளை செய்து உங்களுடைய அந்த வட்டி அது சார்ந்த அந்த செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து உங்களுக்கு இன்னும் நல்ல நிதி ஆதாரத்தை ஏற்படுத்திக் கொள்ள என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து Muthaleetukalam பாருங்கள். இது உங்கள் களம். நன்றி.